Bigg Boss Tamil season செவனில் போட்டியாளராக கலந்து கொண்ட கூல் சுரேஷ் நேற்று நடைபெற்ற வணங்கான் படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்ட நிலையில் bigg boss season எயிட்டை தடை செய்ய வேண்டும் என்று ஆவேசத்துடன் பேசியது ரசிகர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கு. விஜய், அல்லு அர்ஜுன் குறித்தெல்லாம் பேசிய கூல் சுரேஷிடம் பிக் பாஸில் நடக்கும் விஷயங்களை பற்றி செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பி, bigg boss நிகழ்ச்சி ரொம்பவே மோசமான நிகழ்ச்சி, அதுவும் இந்த எட்டாவது சீசன் ரொம்ப கேவலமாக போய்கொண்டிருக்கிறது, உடனடியாக இந்த நிகழ்ச்சியை உதயநிதி ஸ்டாலின் தடை செய்ய வேண்டும் என கோரிக்கை வைக்கிறேன் என பேசி பரபரப்பை பற்ற வைத்துள்ளார். போன சீசனே ஏகப்பட்ட சர்ச்சைகளில் சிக்கிய நிலையில்தான் கமல்ஹாசன் நைசாக கலந்து கொண்டார் என்றும், விஜய் சேதுபதி விவரம் தெரியாமல் வந்து வசமாக சிக்கிக் கொண்டார் என்றும் பேச்சுக்கள் அடிபட்டு வரும் நிலையில் bigg boss நிகழ்ச்சியின் முன்னாள் போட்டியாளரான கூல் சுரேஷ் அந்த நிகழ்ச்சியையே கழுவியூற்றியிருக்கிறார். இந்த சீசன் ஆரம்பத்தில் இருந்து போட்டியாளர்கள் சாதுரியமாக சண்டை எதுவும் போடாமல் பிசிக்கல் டாஸ்கில் சிறப்பாக விளையாடி வந்தனர். ஆனால் அது ரசிகர்களை சுவாரஸ்யப்படுத்தவே இல்லை. ஐம்பது நாட்களாக பெருசா ஒன்றுமே இல்லை என விஜய் சேதுபதியே ஃபீல் செய்த நிலையில் இந்த முறை வாக்குவாதத்தை தாண்டி கைகலப்புக்குள் போட்டியாளர்கள் இறங்க ஆரம்பித்து விட்டனர். ஆபாச பேச்சுக்கள், ஆபாச சைகைகள் என ஷோ அத்துமீறி செல்வதாகவும் புகார்கள் குவிய தொடங்கிய நிலையில் சமீபத்தில் பேட்டியொன்றில் ராணவின் கை உடைந்து போனது அவரது குடும்பத்தினரை வெகுவாக பாதித்துள்ளது. இந்த சீசன் ஆரம்பத்திலிருந்து போட்டியாளர்கள் சாதுரியமாக சண்டை எதுவும் போடாமல் பிசிக்கல் டாஸ்கில் சிறப்பாக விளையாடி வந்தனர். ஆனால் அது ரசிகர்களை சுவாரஸ்யப்படுத்தவில்லை. கையுடைஞ்சது ஓகே, வேற ஏதாவது படக்கூடாத இடத்துல பட்டிருந்தா குழந்தை பிறக்குமா, அவரோட வாழ்க்கையை இந்த மோசமான கேம் ஷோவால் போக வேண்டுமா என கொந்தளித்து பேசியுள்ளார் கூல் சுரேஷ். நீங்களும் அந்த நிகழ்ச்சிக்கு போனவர் தானே என்கிற கேள்விக்கு போய் பார்த்தால் தானே உள்ளே நடப்பது தெரிகிறது. bigg boss வீடு ஒரு நரகம் என கூல் சுரேஷ் கூறியுள்ளார். இந்த சீசனை உடனடியாக தடை செய்ய வேண்டும். அமைதி பூங்காவாக தமிழ்நாடு இருக்கிறது. இங்கே மக்களின் மனங்களில் வன்மத்தையும் குரோதத்தையும் வளர்க்கும் bigg boss நிகழ்ச்சியை உதயநிதி ஸ்டாலின் தடை செய்ய வேண்டும். அடுத்த சீசன் எல்லாம் ஆரம்பிக்கவே கூடாது என்றும் கூல் சுரேஷ் பேசியுள்ளார். அது மட்டுமில்லாமல் சிலரிடம் மட்டும் அக்கறை, விஜய் சேதுபதி மீது bigg boss எயிட் போட்டியாளர்களின் குடும்பத்தினர் புகாரும் அளித்திருக்கிறனர். அதாவது ஆரம்பத்தில் இருந்தே விஜய் சேதுபதி தொகுத்து வழங்கும் முறைக்கு கலவையான ரெஸ்பான்ஸ் தான் இருந்து வருகிறது. அவரை பாராட்டும் சிலர், விமர்சிக்கும் சிலர் என விஜய் சேதுபதி பற்றி சமூக வலைதளங்களில் கருத்துக்கள் வருகிறது. தற்போது bigg boss எயிட்டில் போட்டியாளராக இருக்கும் ராணவ் குடும்பத்தினர் விஜய் சேதுபதி பற்றி ஒரு புகார் கூறி இருக்கின்றனர். அதாவது ராணவ் எப்போது பேசினாலும் அவரை போதும் உட்காரு என விஜய் சேதுபதி சொல்லிவிடுகிறார். போட்டியாளர்கள் எல்லோரையும் சமமாக நடத்த வேண்டியது தொகுப்பாளர் வேலை. ஆனால் விஜய் சேதுபதி சிலரிடம் மட்டும் அக்கறையாக நடந்து கொள்கிறார் என ராணவ் அப்பா குற்றம் சாட்டி இருக்கிறார்.
இந்த வாரத்தில் bigg boss வீட்டில் தலைவராக விஷால் இருந்து வருகின்றார். குறித்த நிகழ்ச்சி முடிவதற்கு இன்னும் ஐந்து வாரங்கள் மட்டுமே உள்ள நிலையில் கடும் மோதல் நிலவி வருகின்றது. அதாவது இதில் இந்த வாரம் கட்டுமான டாஸ்க் போட்டியாளர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த டாஸ்கில் வெற்றி பெறுபவர்களுக்கு நாமினேஷன் ப்ரீ பாஸ் கிடைக்க உள்ளது. இந்த டாஸ்கில் போட்டியாளர்கள் வெறித்தனமாக விளையாடி வருகின்றனர். தற்போது அன்ஷிதா பவித்ராவின் தோள் மீது உட்கார்ந்து கொண்டு யாக்குலினை வா என்று அழைக்க யாக்குலினும் அடிக்க பாய்கிறார். இந்த நிலையில் பவித்ராவின் நிலை பற்றி யாரும் யோசிப்பதாக தெரியவில்லை. இந்த டாஸ்கில் வெற்றி பெறுபவர்களுக்கு நாமினேஷன் ப்ரீ பாஸ் கிடைக்க உள்ளது. இந்த டாஸ்கில் போட்டியாளர்கள் வெறித்தனமாக விளையாடி வருகின்றனர். தற்போது பவித்ரா மற்றும் அன்ஷிதாவை மஞ்சரி மற்றும் யாக்குலின் தாக்குகின்றனர். இதன் போது அன்ஷிதா கோபப்பட்டு கொடுக்கப்பட்ட பொம்மையை தூக்கி போடுகிறார். bigg boss நிகழ்ச்சியில் நடைபெறும் கட்டுமான டாஸ்கில் அடித்தடி சண்டையை தாண்டி தற்போது கடித்தும் சண்டையிட்டு வருகின்றனர். அதாவது பவித்ரா சக போட்டியாளரான யாக்குலினை கடித்தும் வைத்துள்ளார். போட்டியாளர்களின் இந்த வெறித்தனமான விளையாட்டிற்கு விஜய் சேதுபதி இந்த வாரம் என்ன பதில் அளிக்கப் போகின்றார் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அது மட்டுமில்லாமல் ராணவிற்கு மருத்துவர்கள் கூறியது என்ன? கண்ணீர் சிந்தும் போட்டியாளர்கள். bigg boss நிகழ்ச்சியில் போட்டியாளர் ராணவிற்கு அடிபட்ட நிலையில் மருத்துவர்கள் அவரை மூன்று வாரங்கள் ஓய்வு எடுக்குமாறு கூறியிருக்கிறார். தற்போது bigg boss கொடுக்கப்பட்ட டாஸ்கின் மூலம் ஜெஃப்ரி மற்றும் ராணவ் மோதிக்கொண்டதில் ராணவின் இடது கையின் தோள்பட்டையில் பயங்கரமாக அடிபட்டுள்ளது. கேப்டன் விஷாலை யாக்லின் கேட்ட கேள்வி. அதாவது தற்போது போட்டியாளர்கள் ஒருவரை ஒருவர் சண்டையிட்டு வருகின்றனர். இதில் bigg boss தலைவராக விஷாலை சரியாக கேள்வி எழுப்பி வருகின்றார். அதாவது பாரபட்சம் பார்த்து செயல்படுவதாக குற்றம் சுமத்தியுள்ளார்.